Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகரவிளக்கு பூஜை நெருங்கும் நிலையில் அதிகரிக்கும் மக்கள் கூட்டம். எட்டு மணி நேரம் வரை காத்திருந்து சுவாமி தரிசனம். மேலும் பக்தர்கள் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த நடவடிக்கை. உலக பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் திருக்கோவிலில் வரும் பதினான்காம் தேதி மகரவிளக்கு தரிசனம் நடைபெறவுள்ளது. இதையடுத்து தற்போது பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்க துவங்கியுள்ளது. குறிப்பாக பம்பை முதலில் சன்னிதானம் வரை பத்து மணி நேரம் வரை பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதையடுத்து கடந்த காலகட்டத்தைப் போல கூட்ட நெரிசல் ஏற்படாதவாறு பக்தர்களுக்கு புதிய கட்டுப்பாடுகளை திருவிதாங்கூர் தேவசம் போர்டு நிர்வாகம் இன்று முதல் அமல்படுத்த துவங்கியுள்ளது. அதாவது பம்பையில் செயல்பட்டு வந்த ஸ்பாட் புக்கிங் சென்டர்கள் இன்று முதல் நிலக்கலத்திலும் செயல்படும் எனவும், இதுவரை மண்டல மலக மகரவிளக்கு காலத்தில் சபரிமலைக்கு வந்த பக்தர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஓரு லட்சத்தை தாண்டியுள்ள நிலையில் இன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் பேர் மட்டுமே விர்ச்சுவல் கியூ மூலம் நுழைய அனுமதிக்கப்படுவர். ஸ்பாட் புக்கிங் மூலம் பதினான்கு முதல் ஐந்தாயிரம் பேர் மட்டுமே அனுமதிக்கப்படுவர். விர்ச்சுவல் கியூ ஜனவரி பதினான்கு அன்று நாற்பதாயிரமாகவும் மகரவிளக்கு ஜனவரி பதினான்காம் தேதி அறுபதாயிரமாகவும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது எனவும், இதன் மூலம் பக்தர்கள் அனைவருக்கும் சுவாமி தரிசனம் செய்ய தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு நிர்வாகம் சார்பில் தெரிவித்துள்ளனர்.